வணக்கம் நண்பர்களே. இது ஒரு கடுமையான வார்த்தை தான். எந்த தகப்பனும் தன் மகனை குறித்து இப்படி ஒரு வார்த்தையை கூறக்கூடாது. ஆனால் தைலாபுரத்தில் டாக்டர் ராம்தாஸ் ஐயா ஒரு தனியார் சேனலுக்காக கொடுத்த நேர்காணலில் இவ்வாறு கூறுகிறார். யாரை பற்றி கூறுகிறார்? உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அன்புமணி. ஏன் அப்படி கூறுகிறார்? ஒரு யோக்கியனுக்கு பிறந்த அயோக்கியன். இதில் இரண்டு பேருடைய கேரக்டர் ஃபார்மேஷன் வருது. ஐயா டாக்டர் ராம்தாஸ் தன்னை யோக்கியனாகவும் தன் பையன், தனக்கு பிறந்த பையன் அன்புமணி அயோக்கியன் என்றும் கேரக்டரைஸ் பண்ணுறார். இதில் அவர் யோக்கியர் என்பதை அவரே சொல்லிக் கொள்கிறார். இதை இன்னொருவர், இவர்கள் இருவரையும் குறித்து இன்னொருவர் சொன்னால்தான் அந்த கருத்துக்களில் நாம் ஏதேனும் சொல்ல முடியும். ஒரு தந்தை மகனை பார்த்து சொல்லும் பொழுது நாம் எதுவும் சொல்ல முடியாது. எதற்காக கூறினார் என்பதுதான் மிக முக்கியம். அவர் முதலில் வைத்த குற்றச்சாட்டு, இப்போ இல்லை, முதலில் வைத்த குற்றச்சாட்டு, ஊர் ஊராக சென்று கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்தித்து இவன் கட்சியை வளர்க்கவில்லை. அதாவது அப்பா தன்னுடைய மகனை சொல்கிறனால உரிமையில் சொல்கிறார், இவர் கட்சியை வளர்க்கவில்லை. அதுதான் அவர் முதல்ல வச்ச குற்றச்சாட்டு. ஆனால் இப்போ அவர் நடைபயணம் மேற்கொள்கிறார், மக்களை சந்திக்கிறார், நிர்வாகிகளை திரட்டுறார் அப்படின்னு சொல்லும்போது அவர் மறுபடியும் வைக்கும் குற்றச்சாட்டு என்னவென்றால், அவர் கட்சியை வளர்க்கவில்லை, கட்சியை உறிஞ்ச நினைக்கிறார். கட்சியை உறிஞ்சுதுன்னா அப்பாவுக்கு ஆதரவாக இருக்க ஆதரவாளர்களை தன் பக்கம் இழுப்பது, கட்சியை வசப்படுத்துவது. சரி, இதெல்லாம் யார் உங்களுக்கு அன்புமணிக்கு இப்படியெல்லாம் ஏன் மிஸ்லீட் பண்ணணும், யார் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்னது எல்லாம் அவங்க மனைவி தான் அப்படின்னு. நான் என்றோ அவரை தலைமுழுகி விட்டேன். யாரை? தன் மகனை வெளியே போடா என்று சொல்லி நான் தலைமுழுகி விட்டேன் தைலாபுரம் பண்ண வீட்டில். நான் என்றைக்குமே அவனை என்னைக்கோ நான் தலைமுழுகிட்டேன், அவனுடைய நடவடிக்கைகள் எனக்கு பிடிக்கவில்லை என்று கூறுகிறார். பாமகவில் நடப்பதை சற்று உற்று கவனித்தால் தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண சம்பவம் தான் என்றாலும் இந்த ஊடகங்கள் அதை பெரிதுபடுத்துகின்றனவோ என்ற ஒரு சந்தேகமும், கூடுதலாக இவர்கள் இருவரிடையும் நடப்பது ஒரு அரசியல் நாடகமோ என்ற மெல்லிய சந்தேகமும் ஏற்படுகிறது. ஏன் அரசியல் நாடகம் நடத்தணும்? காரணம் இருக்கிறது. தேர்தல் வருகிறது, மக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இவர்கள் இருவரும் நாடகம் நடத்துகிறார்களோ என்ற ஒரு சந்தேகமும் எழுகிறது. பார்க்கலாம், தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.